om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன வேணும்னு ஆசையோட மனசுல நினச்சிக்கிட்டே இந்த பூவை தொட்டாயோ அது அழகாய் உன்னிடம் வந்து சேரும்படி நான் செய்யத்தான் போகிறேன். நீயே அதிசயித்து போகும்படியும் நடக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் வியந்து பார்த்து ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்லும்படியும் உன் விருப்பங்களையெல்லாம் நான் நிறைவேற்றப் போகிறேன். என்னதான் அழுது புரண்டாலும் உருண்டாலும் ஒற்ற மண்ணுதான் ஒட்டுங்கிறதுக்கு ஏத்தா மாதிரி ஆளா பறந்தாலும் உருண்டாலும் கூட எது எப்போ நடக்கணுமோ அப்போது உன் வாழ்வில் சரியாக எல்லாவற்றையும் நான் நடத்தி முடிப்பேன். நீ ஒருபோதும் நல்லவனா காட்டிக்கணுன்றதுக்காக மற்றவனை கெட்டவராக சித்தரித்து விட வேண்டாம். உனக்கு தான் திறமை இருக்குன்னு காட்டிக்கிறதுக்காக மற்றவங்களுக்கு அது தெரியுமா இது தெரியுமான்னு கேட்டு அவர்களை திறமையற்றவர்களாக யார் முன்னாலும் காட்டவும் வேண்டாம். ஏன்னா தன்னுடைய திறமையும் தன்னுடைய நல்ல குணமும் தானாகவே வெளிப்பட வேண்டுமே தவிர மற்றவங்க முன்னால பெருமை பீற்றிக் கொள்ளக்கூடாது என் செல்வமே. அதே போல கெட்டவனா இருக்கவனும் நீண்ட நாள் நல்லவன்கிற வேடத்துல சுத்த முடியாது. ஏன்னா அத்தனையையும் திரையிட்டு காட்டுவதற்கு உன் அப்பன் முருகன் நான் தயாராக தானே இருக்கேன். உனக்கு எதிராக இப்போது சதி செய்யக்கூடிய மனிதர்களும் உனக்கு கெட்டது நினைக்கக்கூடிய மனிதர்களும் உன்னை தோற்கடிக்க நினைக்க மனிதர்களும் நல்லவங்கிற போர்வையில இப்போ சுத்திக்கிட்டு உனக்கு நல்லது நினைப்பது போல உன்னிடம் சிரிச்சு பேசி பழகிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவர்கள் முகமூடிய கிழிச்சு நான் உனக்கு காட்டுறேன். நீ எதிர்பார்த்த எல்லா நல்லதையும் நான் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன்றதை உனக்கு சூட்சுமமாக செல்வதற்காக தான் இந்த அற்புதமான பூவையும் உன் கரங்களால் தொடச் செய்தேன் என் செல்வமே. தூங்க போகும்போது உன்னை சுற்றி இருட்டா இருக்குதே நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தீனா நிம்மதியாக உன்னால் தூங்க முடியுமா? அல்லது தூக்கம்தான் வருமா? அதே போலதான் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்து பயந்துக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. அதே போல் உழைக்கணுமே வேலை செய்யுமேன்னு யோசித்து பயப்படுறவனும் வாழ்க்கையில் வளர்ந்து முன்னேற்றத்தை பெற முடியாது. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் போராடி தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும், உழைச்சி தான் ஆகணும், முயற்சி செஞ்சு தான் ஆகணும். எப்போதும் எல்லா காரியங்களையும் நான் சரியாக செய்வேன், நிறைவாக செய்வேன்னு உன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். வலியும் வேதனையும் துக்கமும் பிரிவும் இழப்புகளும் இது எல்லாமே விதியின் விளையாட்டு தானே. உன் வாழ்க்கையிலும் விதிவசத்தால் எத்தனையோ விஷயங்கள் தவறாகவும் நடக்கலாம். எதையும் பெருசா நினச்சிக்காம விடையில்லாத துயரங்களுக்கு முடிவாய் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன்னு நம்பு. இதுவும் கடந்து போகுங்கிறத எல்லா சூழ்நிலை சந்தர்ப்பங்களிலும் ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. நல்லதா இருந்தாலும் கடந்து போக தான் போகுது, கெட்டதா இருந்தாலும் அது உன்னை விட்டு விலகி போக தான் போகுது. ஒருபோதும் நல்லது நடக்கும்போது ஆடவும் வேணாம், கெட்டது நடக்கும்போது வருத்தப்பட்டு சோர்ந்து போகவும் வேண்டாம். எல்லாம் சரியாகும் என மனசுக்குள்ள நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதற்கான வேலைகளை பாரு. நீ நேர்மையாய் நடந்தும் கூட ஒரு சில சமயங்கள்ல அதற்கான பலன் கிடைக்காத போது வருத்தப்படுகிறாய் தானே.
நான் நேர்மையாக தானே இருந்தேன், எல்லாருக்கும் உண்மையாக தானே இருந்தேன், ஆனால் என் வாழ்க்கையில் நல்லதே நடக்கலையே, தர்மம் தோத்து போயிடுச்சே நீ நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? தர்மம் ஒருபோதும் தோற்காது என் செல்வமே. ஒரு நாளைக்கு அதனை புரிஞ்சு கொள்ளும்படி உன் சூழ்நிலை மாறும். ஆடிய மனிதர்களெல்லாம் அடங்குவதற்கான நேரம் வரும். அப்போது நீதி நெறி தவறுந்தவர்களும் தவறான வழியில் போனவர்களும் கஷ்டப்பட்டு பாவத்தை அனுபவிக்கும் போது உண்மை ஜெயிச்சிடுச்சு, தர்மம் ஜெயிச்சிடுச்சு, நீ செஞ்ச நல்லதெல்லாம் உனக்கு பலனை கொடுத்துடுச்சுன்னு நீயே ஆனந்தத்தை அனுபவிக்கதான் போகிறாய். தர்மத்தின் கரங்களிலிருந்து எவரும் தப்ப முடியாது என்பதையும், தவறு செய்பவர்கள் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதையும் நீ கண்கூடாக பார்ப்பதற்கான நேரம் வரதான் போகுது. இதுவரை என்ன நடந்ததோ, இப்போது என்ன நடக்குதோ, இனிமே என்ன நடக்குமோ நினச்சி நீ எதை பற்றியும் கவலைப்படாத. நடந்ததும் நடப்பதும் இனி நடக்க போறதும் எல்லாமே உனக்கான நன்மைகளாக மாறும்படி உன் அப்பன் முருகன் நான் அருள் செய்கிறேன். உன்னை பற்றி யார் என்ன குறை சொன்னாலும் விமர்சனம் செய்தாலும் அதை பெரிதாக காதில் போட்டுக்கொள்ளாதே என் செல்வமே. நல்லதோ கெட்டதோ மற்றவங்க சொல்லுகிற வார்த்தை எப்படியும் உன்னை யோசிக்க வைக்கும். அது உன் வாழ்க்கையில சில நிமிடங்களோ சில நேரங்களோ சில நாட்களையோ கூட நிம்மதி இல்லாமல் செய்துவிடும் அல்லவா? அதனால குறை சொல்பவர்களும் விமர்சனம் செய்பவர்களும் செஞ்சுட்டு போட்டுன்னு உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போய்கிட்டே இரு. ஆசைகள் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் அமைகிறது கிடையாது. ஏன்னா மனுஷனா பிறந்துட்டாலே பல விஷயங்கள் மீது ஆசை கொண்டு அலையத்தானே செய்கிறான். நீ எதை தேடி சென்றாலும் அது உனக்கு துன்பத்தையும் துயரத்தையும் வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் தருகிறது என நீ வருத்தப்பட்ட காலங்களையெல்லாம் முடிச்சு வச்சு வாழ்க்கை உன்னை தேடி வரும்படி செய்ய நான் இருக்கேன். நடக்க இருப்பதை யாராலும் கணிக்க முடியாது. இனி என்ன நடக்கப் போகுதோ என உன்னால் யோசிக்கவும் முடியாமல் தானே தவிக்கிறாய். நடக்கப் போவதையும் நடக்க இருப்பதையும் உனக்கான நல்லதாக உனக்கான இனிமையானதாக நடத்தி முடிக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். உன் மனதில் எழக்கூடிய எண்ணங்களை மட்டும் கவனித்து பார்த்து அதன் ஆழத்தையும் உணர்ந்து கொள் என் செல்வமே. உனக்கான மாற்றம் என்பது இனி உனக்குள்ளேயே உருவாகும். உன்னுடைய பிரிவு, நீ ஒருத்தர்கிட்ட பேசாம பிரிஞ்சு போகும்போது யார் அதை நினைச்சு வருத்தப்படுறாங்களோ அவங்க தானே உன் மீது உண்மையான அன்பு கொண்ட உள்ளம். இல்லை நீ பிரிஞ்சு போனாலும் எனக்கு கவலை இல்லை, நீ பேசாம போனாலும் கவலை இல்லைன்னு நீ மற்றவர்களை விட்டு பிரியும் போது எந்த பாதிப்புமின்றி அவர்கள் இயல்பாக எல்லார்கிட்டையும் பேசுறாங்க, பழகுறாங்க, வாழ்றாங்கன்னா அவர்களிடம் நீ சேர்வதை விட சேராமல் இருப்பது தான் சிறப்பு. உன் மீது அக்கறை இல்லாத, உனக்கு உண்மை இல்லாத, உன் மீது அன்பில்லாத, பாசமில்லாத அந்த மனிதர்களிடமிருந்து நீ பிரிந்திருப்பதே உனக்கு நன்மை பயக்கும். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில் என் செல்வமே. ஆனால் ஒருவரையும் நீ எதிர்பார்த்து அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க, நமக்கு தேவையானதை அவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. நீ எப்போது யாரிடம் எதை எதிர்பார்த்தாலும் கடைசியில் ஏமாற்றம் மட்டும்தான் உனக்கு வந்து நிற்கும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிக்க போகுதா என்ன?
அதற்கு பதிலாக நீ தூக்கி போட்ட கல்லுங்கிறது அந்த கடல்ல காணாமலே போயிடும். அப்படிதான் உன்னை பார்த்து யார் என்ன சொன்னாலும், கல் போல விமர்சனத்தை உன் மீது தூக்கி எறிந்தாலும் அந்த கடல் போல நீ பொறுமையா எரிஞ்சிடு. உன் மேலப்பட்ட விமர்சனங்களும் உன் மீது வந்த குறைகளும் தானாகவே மறைந்து போகும் அல்லவா? யாரோ எதையோ சொன்னாங்கன்னா நீ ஏன் வருத்தப்படணும்? இந்த உலகில் இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் எப்போதும் எதையாவது யாரையாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. பல ஏமாற்றங்களை நான் சந்திச்சிட்டேன், என் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன்னு சொல்லி அழுகாத. உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் எப்படியாவது உன்னை அவங்க பாட்டுக்கு ஏமாத்தி அவங்க பாக்கியத்துக்கு அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சு அவங்களுக்கு லாபத்தை சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஒருவர் உன்னை ஏமாற்றினால் அதை முழுவதுமாக மறந்துட்டு இனிமே ஏமாறக்கூடாதுன்ற அனுபவத்தை பெற்றுக்கொண்டு ஜெயித்து வாழக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் யாரிடமும் ஆறுதலை எதிர்பார்த்து போகாதே என் செல்வமே. ஏன்னா நீ யாரையுமே இந்த காலத்துல நல்லவங்க நம்பவும் முடியாது, நீ ஏமாந்த கதையை சொல்லவும் முடியாது. எல்லாமே அவங்கவங்களுக்கு ஏதாவது லாபமாக கிடைக்குமா, நல்லதா நடக்குமான்னு தானே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையில நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம்னா எல்லா சூழ்நிலைகளிலும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்கிற ரகசியம்தான். நிஜமாவே நீ ஒரு முறை இதை முயற்சித்து தான் பாரேன். நீ எதிர்பாராத சமயத்துல உனக்கான விஷயங்கள் நிச்சயம் நடந்தே தீரும். அமைதியாகவும் பொறுமையாகவும் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன்னை பிடித்து பழகியவர்களை விட உன்னை ஒரு பொழுதுபோக்கா நினைச்சு பழகுன மனிதர்கள் நிறைய பேர் இங்க இருக்காங்க. அவங்களுக்கு என்னவோ நீ பொழுதுபோக்குக்காக சிரிச்சு பேசுற ஆளு. அவங்களுடைய கஷ்டத்தை உன் மேல சுமத்திட்டு உன்னை கேலி பேசி சிரிச்சுட்டு அவங்க மனசளவுல இலகுவா சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க. அப்படிதான் உன்னை பொழுதுபோக்குக்காக பயன்படுத்திய மனிதர்களுக்கு மத்தியில் உன்னை ஜெயிக்கக்கூடிய ஆளாக வெற்றி வீரமாக நான் மாத்தி காட்டுறேன். ஓம் முருகா.